saudi அரேபியாவில் வீட்டு வாசலில் இது குப்பைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை எது வேணாலும் சொல்லலாம். எங்கள் அதிர்ஷ்டம், என்னோட அதிர்ஷ்டம், வீட்டு வாசல்லையே தலை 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 தலைன்னு வந்திருக்குங்க. நிறைய விதைகள் இருந்தது, எல்லாத்தையும் பறித்து மறுபடியும் அதே இடத்துல போட்டுட்டு கீரை கொண்டு வந்திருக்கேன். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இன்னைக்கு சாட்டர்டே பாருங்கள், எங்கள் வீட்டு வாசலில் முளைச்ச கீரை வச்சு கீரை மசியல் மாதிரி பண்ணல, வெறுமனே பாசிப்பருப்பு போட்டு வச்சுருக்கேன். சாதம், ரசம். இது வந்து இந்தியன் ஷாப்பில் வாங்கின புடலங்காய். அதை வச்சு இவர் புடலங்காய் கூட்டு மட்டும் சாப்பிட மாட்டார், அதனால் உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து வடகம் பாருங்களேன், இது வந்து saudi வடகம். என்னென்னா கார்லிக் கிராக்கர்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க, நல்லாயிருக்கு. உப்பே இல்லை இந்த வடகத்தில். அப்புறம் மோர். வாங்க நீங்களும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. என்னையும் subscribe பண்ணுங்கள், support பண்ணுங்கள். நீங்களும் சாட்டர்டே எல்லாம் வெஜ் தான் சாப்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள். Thank you.
இன்னும் ஒரு வேளை நம்ம மழை வரும்.
கடவுள் புண்ணியத்தை வந்துட்டீங்க. பஜ்ஜி போண்டா வாங்கிட்டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள வந்துச்சு புயல். மறுபடியும் மழையில் புயல் வந்துருச்சுங்க. சாயந்தரமா பயங்கரமா இருக்கு.
ஆ பயங்கர ஃபாஸ்ட்டாக வருது.
இதுல தெரியுதா?
பட்டுன்னு ஓப்பன் பண்ணுவோம்.
தெரியுதா? ஏய் வேண்டாம்டா, வீட்டுல வந்துருடா சீக்கிரம்.
இரு இரு இரு.
வந்துட்டு இருக்கு, பயங்கரமான புயல் வந்துட்டு இருக்கு. திறக்க முடியாது, திறக்க முடியாது. புயல் பாருங்க,
போய் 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 கண்ணங்கரேர்னு வருது.
பயங்கரமான புயல். பாருங்க, நம்ம வீட்டுக்கு தான்டா வருது.
இது இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது.
எல்லாம் முடிச்சிங்களா? ஏசி
அங்கே மூடிட்டேன். அங்கே கேப்பு வேறு டிஷ்யூல.
அச்சோ,
டிஷ்யூ வச்சியா?
ம் இதுவும் சுனாமி மாதிரியா இருக்குது.
அப்படியே அப்படியே போகுது. நம்ம வீட்டுக்கிட்ட வரல, அந்த சைடு போகுது.
நம்ம வீட்டுக்கு மேலே வருது போயிருக்கு.
நம்ம வீட்டுக்கு மேலே வருது. ஆமா, கவர் பண்ணுது. ஆமா பாபா, வீட்டுக்கு மேலே வருது.
பண்ணிட்டு இருக்க.
டீ
மழை புயலுங்க. நல்ல வேலை ஒரு அஞ்சு நிமிஷம் எங்க லேட் ஆயிருந்தீங்கன்னா புயல்ல மாட்டிருப்பீங்க.
ஓகே, வந்துருச்சு. நம்ம புயலுக்குள்ளே இருக்கும். இப்போ
புயலுக்குள்ள இருக்கும். மண்ணை சுத்தி இப்போ வீட்டை சுத்தி வந்துருச்சுங்க புயல். தப்பி பொழைச்சு வந்தது மாதிரி வந்துட்டோம். பயங்கரமான இன்னைக்கு sand storm.
கிச்சன் திறந்து
ஜன்னல் திறந்து வீட்டுக்குள்ள எல்லாம் மண் வந்துடும். எல்லா பக்கம் மைனூட் மண் வந்துடும். பயங்கரமான காற்று. ஆம்பா, இதான் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை சரண்? சாண்ட் ஸ்டார்ம் வீசிங் வந்துருச்சா?
செவரோட ஒட்டி இருந்தா அவ்வளோவா அடிக்காது.
எங்க ரோடு பாருங்க எப்படி இருக்குன்னு, மணல் புயல்னால அடிச்சு தள்ளுது. நல்ல வேலை சாயந்தரம் தான் தொடச்சி விட்டாரு. கழுவி
வச்சிட்டோம்னா இந்த மாதிரி அவசரத்துக்காக.
மணல் புயல்.
ஏதாவது திறந்து வச்சிருக்கீங்களா? நான் மேலே நல்ல வேளை மூடணும் இப்போ நீ திறந்து வச்சுட்டு வந்திருக்க.
ஆமா, மணல். ஓ ஆமா ஆமா.
சாயங்காலம் நான் போய் மூடணும். இல்லைன்னா ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வந்துடும்.
சாண்ட்ஸ்டாம்னால பாருங்களேன், அப்படியே ரோடே தெரியல, எப்படி இருக்கு பாருங்க, கும்முன்னு இருக்கு பாருங்களேன். முன்னாடி போகிற கார் கூட தெரியாதுங்க, அப்படி இருந்தது. நாங்கள் இருக்கிற இடத்துல ரெண்டு இடம் புயல் வந்துச்சுங்க. முன்னாடி நாள் தான் இன்னி இன்னைக்கு எடுத்திருக்கிறேன் நைட்டில் வெளியில் வரும்போது. அப்போ லேசாக இருந்ததுங்க புயல் இருந்தது, ஆனால் லேசாக இருந்தது. அடுத்த நாள் தான் பயங்கர சிவியராக அதே டைமுக்கு ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துருச்சு புயல். முன்னாடி நாள் லேசாக புயல் இருந்து அதுலேயே பயங்கர நாங்கள் மண்ணில் மாட்டி வரதே கஷ்டமாக ஃபீல் பண்ணோம். நாங்கள் ஈவினிங் வாக்கிங் போவோம். திடீர்னு ஒரு சின்ன காற்று மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தா பெரிய புயல் மாதிரி வந்துருச்சு. அதுக்கே நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். இங்கே வந்து இதுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுக்கல எங்களுக்கு. மழை வரும்னு தான் சொல்லியிருந்தாங்களோ இல்லையா, ஆனால் திடீர்னு ஒரு நல்ல ஒரு ஹெவி இது வந்தது. அதுக்கே நாங்கள் பயந்துட்டோங்க. அடுத்த நாள் சும்மா சிவியர். அதிலலாம் வெளியில் வந்திருந்தோம்னா அவ்வளோதாங்க, மாட்டணும், சிக்கணும். அப்படியே கார் வந்துட்டே இருக்கும்போது எல்லாம் பறந்துச்சுங்களா. ரோட்டில் இருக்கிற குப்பைகள், அப்புறம் பே இந்த ஏதோ பிளாஸ்டிக் டின்ஸ் மாதிரி அது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துச்சுன்னு தெரியல. அப்புறம் அந்த வாட்டர் can இருக்கும்ல, டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் can, அது வந்து எங்கள் காருக்கு இடையில சிக்கிச்சுங்க. ரொம்ப நேரம் டொர்றன்னு இழுத்துட்டே வந்துச்சா. சரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து விடலான்னு பார்த்தாரு. காரை நிப்பாட்டினு காற்று செமையாக இருக்கிறனால அப்படியே அந்த இது வாட்டர் பாட்டில் நசுங்கி வெளியில் ஓடிடுச்சுங்க. இன்றைக்கி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. இது புது எக்ஸ்பீரியன்ஸ். நான் ஸ்டாண்ட் ஸ்டாம் அன்றைக்கி நாங்கள் சொல்லிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில் வராதீங்கன்னு சொல்லிடுவாங்க, நாங்கள் வரமாட்டோம். இன்றைக்கி வந்து வாக்கிங் வந்துட்டு வந்தபோது எதாச்சும் ஒரு சும்மா ஒரு காற்று அடிச்சது, யாருக்குமே தெரியாது இந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு. எல்லோரும் நார்மலாக எங்களை மாதிரி வாக்கிங் போயிட்டு தான் இருந்தாங்க. பார்த்தா பயங்கரமான இதுங்க. தப்பிச்சோம் பொழைச்சோன்ட்டு நம்ம வந்துட்டோம். ஏன்னா வீசிங் கண்ணுக்குள்ளே போய் அடிக்குது, மூக்கு வழியாக நம்ம ப்ரீத் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, லங்ஸ் இதாயிரும், அஃபெக்ட் ஆயிரும். அதனால ரொம்பவே மூச்சு விட முடியாது. அப்படியே சல்லு சல்லுன்னு வந்து முகத்தில் அப்படியே மைனூட் மண் அடிக்கும், அப்படியே சளிச்சு விட்ட மண் அப்படி இருக்குங்க.
ம் வாட்டர் can தானா? அடியில் மாட்டிக்கிச்சோ?
நம்ம மாவு மாதிரி இருக்கும் அந்த மண்.
ஆமா, ஏதோ பறந்து வந்து மடியில் மாட்டிக்கிச்சு.
ஆனால் சின்ன சின்னதாக குருணை குருணையாக இருக்கும். வந்து அது முகத்தில் வந்து அடிக்கும். அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்போ தான் தோணுச்சு, ஏன் இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதுக்கு நல்லது தான் போல் இருக்கு, முகத்தெல்லாம் நம்ம மூடி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சந்தோஷம்.
ஐயோ, எப்படி இருக்கு இன்னைக்கு நல்ல மணல் புயல்ல மாட்டிக்கிட்டோம். ரோட்ல ஒண்ணுமே தெரியல பாருங்களேன், அப்படி மண்ணு,
கிளைமேட் வந்து இங்கே வந்து இன்னும் இந்த வருஷம் பயங்கரமாக மாறி மாறி வருதுங்க. ஒரு நாள் வெயிலாக இருக்குது, ஒரு நாள் குளிராக இருக்குது.
கடையெல்லாம் எதுவுமே தெரியல பாருங்க.
இந்த ஹாட் சம்மரில் இந்த மாதிரி சான்ஸே இல்லை.
மைனூட்டு வருது இல்ல பாரு, மைனூட்டு வருது பாரு, தெரியுது இல்ல?
மழை திடீர்னு பார்த்தா ஏதோ புயல் மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு.
மைனூட் ஒரு இது தெரியுது பாரு. காத்துல நம்ம
என்னன்னு தெரியல. ஆனால் ரெண்டு நாள் வந்துச்சு.
இது பிரீத் பண்ணும்போது தெரியுது
இது வந்து ஃபர்ஸ்ட் நாள் எங்களுக்கு தெரியாது, போயிட்டோம். அடுத்த நாள் அடிச்சுது பாருங்க.
மணல் புயல்.
பய சினிமாலெல்லாம் பார்ப்போம்ல, இங்கிலீஷ் மூவிலெல்லாம் பார்ப்போம்ல, அது மாதிரி இருந்துச்சுங்க.
ஐயோ, பயங்கரமா இருக்குங்க.
வீட்டை சுற்றி கரும் புகை மாதிரி சூழ்ந்துருச்சு.
வெளியே வர மாட்டோம் ஸ்டார்ட் போகும் போல இருக்கு.
அந்த புயல் அப்படியே இன்னைக்கு வந்து சிக்கிட்டோம் தெரியாம.
நம்ம வீட்டை தாண்டி போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வீடு கரும் புகை மாதிரி இருந்தது.
வீட்டு தான் நேரா போவோம்.
நான் லேசாக திறந்து பார்த்தேன். வீட்டில் திட்டுவாங்க, இருந்தாலும் நான் லைட்டாக திறந்து பார்த்தோம் எப்படி இருக்குன்னு. அப்படியே பயமாக இருந்துச்சுங்க.
மணல் புயல் பார்த்துருக்கீங்களா?
அது புது அனுபவங்கிறது ரொம்ப மனசுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்.
sand storm sand storm சின்னதா கட்டியிருப்பேன். இதுதான் மணல் புயல். ரோடே தெரியல பாருங்களேன், அப்படியே மண்ணு காத்து எல்லாம் பறக்குது.
இருந்தாலும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தானே, எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது தனியாக நாங்கள் வாட்ஸ்அப் வந்து மாட்டிக்கிட்டோம்.
மணல் புயல், இன்னைக்கு மணல் புயல்ல வந்து மாட்டிட்டோம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
மாட்டினதில் எடுத்திருக்கிறேன்.
இருங்க.
ஜன்னல் ஜன்னல் திறக்காத, ஜன்னல் திறக்காத, உள்ள வந்துடும்.
வா, மணல் புயல் செமையான மணல் மணல் புயல் தான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி இருக்கு பாருங்க. வா,
இந்த செடி செடி.
செடி எப்படி ஆடுது. மணல் புயல் அப்படியே மண்ணா பறக்குது பாருங்க. வா.